الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இச்சீர்மிகு நூல் வெளியீட்டு விழாவை தலைமையேற்று நடாத்தி தந்து கொண்டிருக்கும் பி எஸ் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தின் ஆலோசகர் மற்றும் கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியின் முதல்வர் doctor P S Masood Jamali Hazrat அவர்களே, முதல் நூல் முதல் பிரதியை பெற்று இந்த நூலுக்கு சிறப்பை வழங்கிய பி எஸ் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தின் ஆலோசகர், சிறப்பு ஆலோசகர், நீண்டகால சேவையாளர், இந்த நிறு நிறுவனத்தின் நீண்டகால சேவையாளர் அல்ஹாஜ் V N A Jalal Sahib அவர்களே, இந்த விழாவில் சிறப்புரை நிகழ்த்த வருகை புரிந்திருக்கும் எனது ஆருயிர் நண்பர் Maulana P M Mohammed Habib Mohammed Dawoodi Nadvi Hazrat அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் பேராசிரியர் பெருமக்களே, உலமா பெருமக்களே, அன்பு மாணவ செல்வங்களே, விருந்தினர் பெருமக்களே, எனக்கு முன்னால் சில குறிப்பான அதே போல் ஷார்ப்பான சில விஷயங்களை எல்லாம் சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள் பெரியோர் பெருமக்கள். அதிலும் இந்த நூலுடைய அறிமுகத்தை சொல்லும்போது அதன் முக்கியத்துவத்தை மிக தெளிவாக விளக்கி சென்றிருக்கிறார் முஹைதீன் அப்துல் காதர் ஹசனி. இங்கே வாழ்த்துரை வழங்குவது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏனென்றால் கணக்கில் நான் கொஞ்சம் வீக்கு, கணக்கு வராது, சாதாரண கணக்கே வராது. ஆனால் மதரசாவில் படிக்கும்போது, பள்ளப்பட்டியில் மதரசாவில் படிக்கும்போது சிராஜி கணக்கு எங்களுக்கு முஹ்சின் ஹதரத் அவங்க நடத்தினாங்க. முஹ்சின் ரஷாதின்னு சொல்லி இப்போ உஸ்தாதாக இருக்காங்க. ரொம்ப திறமையான ஆசிரியர், மிகச் சிறப்பாக, அதாவது முழு மூச்சாக அதை நடத்துவாங்க.
எல்லாம் சொல்லி முடித்த பின்பு ஒன்றும் புரியாது நமக்கு. சாதாரணமாகவே கணக்கு வீக்காக இருக்கிற ஒரு ஆளுக்கு இந்த கணக்கு ரொம்ப கஷ்டம். One by two, two by three, three by four இதெல்லாம் வரவே வராது. கணக்குல புலியா இருந்தாலே வராதுன்னும் போது கணக்குல மக்கா இருந்தா எப்படி வரும்? அப்போதிருந்தே எனக்கு ஒரு யோசனை, இதை நவீன முறையில் சொல்ல வேண்டும். நவீன முறையில் இந்த கணக்கீடுகள், எல்லா கணக்கீடுகளும் நவீன முறையில் மிகச் சிறப்பாக சமர்ப்பிக்கப்படும் போது இதை மட்டும் ஏன் பழங்கால முறையிலேயே யூஸ் பண்ணணும்? இந்த சிந்தனை நான் படிக்கும் காலத்திலிருந்து இருந்தது. பல்வேறு சமயங்களிலே இது சம்பந்தமான பேச்சு வரும்போதெல்லாம் பலரிடத்தில் பகிர்ந்து கொண்டதுண்டு. ஆனால் நமக்கு வராதே, என்ன செய்ய? இந்த கல்லூரியில் வந்த பின்பு ஆரம்ப காலத்திலே உசா அப்துல் சமத் அவர்கள் இந்த சப்ஜெக்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள்ட்டையும் பல முறை சொல்லியிருக்கோம், பேசியிருக்கோம், இது போன்ற கணக்கீடுகளை மாற்ற வேண்டும் என்று. இன்னும் கூட நிறைய உலமாக்கல் மத்தியிலே அந்த கணக்கீட்டு முறையை விட்டால் வேறு சரியான முறை கிடையாது, அதில் அவுல் வரும், அவுல் வர்றதை வந்து இதில் சால்வ் பண்ண முடியாது என்று நிறைய பேர் வாதிட்டு கொண்டிருந்தாலும் கூட உண்மையில் துல்லியமாக சதவீத முறையில் பின்ன முறையை விட இரண்டு நவீன முறை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. பின்ன முறை ஒன்றும் சதவீத முறை ஒன்றும். பின்ன முறையிலும் கூட கொஞ்சம் மீதம் வரலாம் எல்சிஎம்ல. சதவீத முறையில் கண்டிப்பாக எத்தகைய பெரிய பெரிய கணக்குகளையும் எந்த முறையிலும் கன்வெர்ட் பண்ண முடியும், எந்த அளவுக்கும் சரியான முறையில பிரித்து கொடுக்க முடியும். இது சாத்தியமான விஷயம்தான் என்ற அளவுக்கு உஸ்மான் அவர்கள் இதற்காகவே இந்த சப்ஜெக்டை மாத்தி எடுத்தார். இந்த முறையை கையாள வேண்டும், நவீன முறையில் இந்த கணக்கீட்டை கொண்டு வர வேண்டும், அதை நம்முடைய மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே எதிர்பாராத விதமாக ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அவருக்கு வலுக்கட்டாயமாக இந்த சப்ஜெக்டை கொடுத்து சில ஆண்டுகள் நடத்தி முடித்து பின்பு ஒரு முடிவுக்கு வர வந்தது. இதை இந்த முறையில் கொண்டு வர முடியும். ஆக நீண்ட காலம், நீண்ட கால கனவு, நீண்ட காலம் பத்து மாதத்தில் குழந்தை பெற்றெடுப்பது போன்றல்ல, அதை விடவும் பெரிய அளவிலே இதற்காக யோசித்து இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இறுதியாக சென்ற ஆண்டிலே அரபி மொழியிலே இந்த நூல் வெளியிட்ட சமயத்தில் நிறைய பேருடைய ஏக்கம், என்னங்க இது, அரபியில் இருந்தால் நாங்கள் எப்படி படிக்க, எங்களுக்கு என்ன யூஸ், எல்லாருக்கும் தோன்றியது. அப்ப உடனடியாக யோசித்தோம், அரபி மட்டுமல்ல தமிழிலும் வெளியிடுவோம், இன்னும் வேறு எந்த மொழியில் வேண்டுமானாலும் வெளியிடுவோம். இந்த கணக்கீட்டு முறையை, நவீன கணக்கீட்டு முறையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உண்மையில் ஷரியத்தில் இல்ம் என்றால் இல்முல் ஃபராயித், இல்ம் என்பது இல்முல் ஃபராயித். இந்த இந்த வாரிசுரிமை சட்ட கணக்கீடு தான் இல்ம் என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வகையான இல்ம். அந்த இல்ம் தான் முதல்வர் அவர்கள் சொன்னது போல முதன் முதலில் இந்த உலகிலிருந்து உயர்த்தப்படும். எப்படி உயர்த்தப்படும்? இல்மை தூக்கிட்டு போய் உயர்த்தப்படுறதல்ல, இந்த இல்மை செயல்படுத்தப்படாமல் உயர்த்தப்படும். செயல்படுத்தப்படாமல் உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இன்றைக்கு சுயநலத்தின் காரணமாக செயல்படுத்தப்படாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. பிற்காலத்தில் செயல்படுத்தப்படாமலே போய்விட்டால், செயல்படுத்த வேண்டிய தேவை ஏற்படாமலே போய்விட்டால் இந்த கணக்கீடுகளும் இந்த சட்டங்களும் இல்லாமலே போய்விடும். சட்டம் என்னவோ எழுதப்பட்டிருக்கும், செயல்பாட்டில் இல்லாத சட்டம் என்ன பலன்? ஆனால் இந்த நூலிலே அல்லாஹுடைய கட்டளைப்படி அவனுடைய வேதத்தில் சொன்ன கணக்கீடுகளை சரியான முறையிலே முறையாக பகிர்ந்தளிப்பது எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கும் மேலாக ஆபாஉக்கும் வ அபுனாஉக்கும் ஐயுஹும் அக்ரபு லக்கும் நஃப்அன், இது அல்லாஹ் கேட்டான், அல்லாஹ் கேட்கிறான். நமக்கு தோன்றலாம், என்னங்க பிரச்சனை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா என்ன, கொஞ்சம் முன்னையோ பின்னையோ இருந்தா என்ன, யாரு யாருக்கு என்ன வருதோ கொடுக்குறோம், மிச்சம் வருது என்ன செய்ய, அதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சுட்டு போங்க. அப்படி செய்யக்கூடாது. கணக்கீட்டின் காரணமாக நாம் தவறு செய்தால் இந்த தவறுக்கு சொத்துக்காரர் பொறுப்பாக மாட்டார், கணக்கீடு செய்த நபர் பொறுப்பாவார். மறுமையிலே இதற்கு யார் பதில் சொல்லணும்? மௌத்தானவர் மௌத்தாயிட்டார், அவருடைய சொத்து பங்கிடப்படுகிறது. மௌத்தாகிவிட்ட அந்த மையத் சொத்தை பங்கிடுவதல்ல, மையத்துடைய சொத்தை நாம் பங்கிடுகிறோம். யார்? உலமாக்களான நாம் சட்டத்தை சொல்கிறோம். சட்டத்தை சொல்லும் நாம் தவறான சட்டத்தை, தவறான பங்கீட்டை வழிகாட்டி அதற்கு நாம் பொறுப்பேற்றுக் கொண்டால் மறுமையிலே நாம் பதில் சொல்ல வேண்டியது. அதே போல அல்லாஹ் கூறிய யார் உங்களுக்கு நெருக்கமானவர், நஃப்அன், உங்களுக்கு பலனளிப்பதில் உங்களுக்கு நன்மை புரிவதில் நெருக்கமானவர் யார் என்பது உங்களுக்கு தெரியாது, அல்லாஹுக்கு தான் தெரியும். அல்லாஹ் சொல்கின்றான் இவருக்கு இவ்வளவு. அது என்ன? தாய்க்கு இவ்வளவு, தந்தைக்கு இவ்வளவு, மகனுக்கு இவ்வளவு, மகளுக்கு இவ்வளவு. மகளுக்கு இவ்வளவு என்று சொன்னது முதலில் இஸ்லாம், மனைவிக்கு இவ்வளவு என்று சொன்னது முதலில் இஸ்லாம். பெண்களுக்கு வாரிசுரிமையா, பெண்களுக்கு சொத்தா என்று கேள்வி கேட்ட நேரத்தில் பெண்களுக்கு சொத்து ஏதோ கொடுத்து விடுவதல்ல, இவ்வளவை கொடுத்தாக வேண்டும் என்று முதலில் சொன்னது இஸ்லாம். அந்த வகையில் பெண்களுக்கு சம உரிமையை வழங்கியது. அதில் சில ஹிக்மத் அடிப்படையிலே பெண்களுடைய செலவினங்கள், பெண்களுடைய பொறுப்புகள் இதையெல்லாம் கவனித்து, அதே போல ஆண்களுடைய செலவினங்கள், ஆண்களுடைய பொறுப்புகள். ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்தால் மனைவியுடைய வீட்டு தேவையை, அவளுடைய சுய தேவைகளை நிறைவேற்ற வேண்டியது, அவளுடைய செலவினங்களை கொடுக்க வேண்டியது கணவனின் கடமை. ஆனால் கணவனின் கண செலவினங்களை நிறைவேற்ற வேண்டியது மனைவியின் கடமை இல்லை. அவன் சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும், ஒரு ஆண் சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் மனைவியுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஒரு பெண் சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் தன் கணவனுடைய தேவையை நிறைவேற்றிய அவசியம் இல்லை, செலவினங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இவளுக்கு செலவினங்கள் குறைவு, இவளுடைய வரக்கூடிய பங்கும் குறைகின்றது. ஆணுக்கு செலவினங்கள் அதிகம், எல்லா எல்லா வகையான பொறுப்புகளும் இவன் எடுக்கின்றான், இவனுக்கு பங்கு அதிகம் வருகின்றது என்ற அடிப்படையில் தான் வித்தியாசமே தவிர மற்ற எல்லா வகையிலும் ஆணுக்கு பெண் சமமாக. இன்னும் சில நேரங்களில் பல்வேறு கணக்கீடுகளில் பார்த்தால் தெரியும், ஆணை விட பெண்ணுக்கு அதிக பங்கெல்லாம் இருக்கு. நிறைய சமயங்கள்ல நிறைய சந்தர்ப்பங்கள்ல வரும். அது அதை தனியா ஒரு லிஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஆணை விட பெண்ணுக்கு அதிகமாக வரக்கூடிய பங்கீடுகள் எங்கெங்கெல்லாம் வருது, எந்தெந்த சூரத்துல வருது என்று. இப்ப இதுவெல்லாம் ரொம்ப டீப்பாக ரொம்ப ஆழமாக நாம் கவனிக்க வேண்டிய சந்தர்ப்பம் சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சிறப்பான நூல் இந்த இந்த நேரத்தில் வெளியீடு வெளியீடு பெறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதிக நேரம் பேசி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. நமக்கு பின்னால் சிறப்புரையாற்ற மௌலானா அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு உரை மனமாற வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். Assalamu alaikum va rahmathullahi va barakaathuhu.